நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா 392 பணியிடங்கள், அதாவது அலுவலக உதவியாளர், சோப்தார், வீட்டு பராமரிப்பு உதவியாளர், ரூம் பாய், தோட்டக்காரர் போன்ற தூய்மை பணியாளர் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதிட்டீங்க. உங்களுக்கு வந்து எல்லாருமே மினிமம் குவாலிஃபைங் மார்க் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பியில் எடுத்த எல்லாரையும் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய சான்றிதழ் எல்லாமே அப்லோட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பணி வந்து நடைபெற்று தற்போது முடிந்த நிலையில் வந்து இருக்குது. கூடிய விரைவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 10 டேஸில், இன்னும் ஒரு 10 நாட்களில், அதாவது இந்த மாத இறுதிக்குள்ள குறைந்தபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வந்துச்சுல, அதே லிஸ்ட்டு மாதிரி இப்போ இந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படிங்கிறது இந்த வர சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இதில் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அந்த பட்டியல் வந்து உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு எப்படி போய் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்களோ அதே மாதிரி உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே நீங்கள் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த அலுவலக உதவியாளர் பணிக்கான அந்த skill test வந்து உங்களுக்கு வரும். இருந்தாலும் உங்களுக்கு இந்த 392க்கான பணியிடம் தானே முதல்ல வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா பணியிடங்கள் வந்து கம்மி, போட்டியாளரும் கம்மி, +2 குவாலிஃபிகேஷன் வச்சதுனால. அதனால் அழைக்கப்படும் நபர்களும் கொஞ்சம் கம்மி. இருந்தாலும் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30க்குள்ள மதிப்பெண் நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா, அதாவது ஒரு 25 முதல் ஜென்ரலாக சொல்கிறேன், 25லேருந்து ஒரு 30 ரேஞ்சில் குறைஞ்சபட்சம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு 30க்கு மேலே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சேஃபான ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அது கீழே கொஞ்சம் குறைஞ்சிங்கன்னா அது உங்களுடைய ப்ரியாரிட்டி அடிப்படையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து கொடுப்பாங்க. இருந்தாலும் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தகுதியும் திறமை வாய்ந்த நபருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு வந்து கிடைக்குமே தவிர வெறும் எஜுகேஷன் மார்க் நான் அதிகமாக எடுத்துட்டேன் அப்படின்லாம் இந்த வேலையை இந்த முறையெல்லாம் நீங்கள் வாங்க முடியாது. அதனால் இதை வந்து skill test வந்து ரொம்ப கவனமாக இருங்க, அசால்ட்டாக இருக்காதிங்க. முதல்ல சான்றிதழ் சரிபார்ப்பு, உங்கள் சான்றிதழ்லாம் ஒரு வாட்டி நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கங்க.
வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.